ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பச்சை மிளகாவில் புளி, உப்பு, காரத்துக்கு இந்த பச்சை மிளகா, அப்புறம் புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கணும். இதெல்லாம் உப்பு, பெருங்காய பவுடர் போட்டுக்கணும், கடுகு தாளித்து போட்டுக்கணும், அப்புறம் மஞ்சள் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கணும். இது வந்து மிளகாய் பச்சடின்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு நான் இது கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். ஸோ நான் இது கொஞ்சமாக தான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் கடுகு தாளிச்சதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மிளகாயை தூக்கி இதில் போட போகிறேன். போட்டுட்டு இதுக்கு வதங்கணும். உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி. நடுவில் இருக்கிறது பெருங்காயம், சாரி, நடுவில் இருக்கிறது உப்பு, இது பெருங்காயம், மஞ்சள் பொடி. இது மூணு போட்டாச்சு. மூணையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ புளியை கரைச்சி விட்டாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்ச உடனே இந்த மாதிரி கொஞ்சமாயிடும். இது வந்து தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் ஊறுகாய் இல்லை அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து பண்ணி சாப்பிட்லாம். எங்கள் அம்மா பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி மிளகா தொக்கு ஒன்று பண்ணுவாங்க. வெயில் நாளைக்கு இந்த மிளகா பச்சடியே காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நான் மிளகா பச்சடிலாம் பண்ணலை. இது வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends. எல்லாம் மறந்துட்டேன், வெல்லம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. திதிப்பு, புளிப்பு, காரம் மூணு சேர்ந்து.